Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 27 பிப்ரவரி 2025. நல்ல விஷயம் ஏதாவது நடந்துச்சுன்னு வைங்களேன், அதற்கு நான் தான் பொறுப்பு. அதே வேண்டாத விஷயம் நடந்துச்சுன்னா அடுத்தவங்க மீது பழி போடுறது. இதையெல்லாம் தவிர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 8,010 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 64,080 ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் 8,050 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 40 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு 320 ரூபாய் குறைந்துள்ளது. 24 கேரட் ஒரு கிராம் தங்கம் 8,890 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 88,900 ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் 106 ரூபாய். ஒரு கிலோ பார்வெள்ளி 1,06,000 ரூபாய். வெள்ளியின் விலையில் நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் எவ்வித மாறுதலும் இல்லாமல் அதே விலையை தொடர்கின்றது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே. இன்றைய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? நெக்லஸ்ங்க. Antique necklace with emerald stone. இதனுடைய வெயிட் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெயிட் கொஞ்சம் அதிகம்தான், 90 கிராம்ஸ். ஏன்னா இந்த வெயிட் இருந்தால் மட்டும்தான் இதை வந்து செய்யவே முடியும். இதில் 90 கிராம்ஸ் இன்க்ளூடிங் இந்த ஜிம்கி எல்லாம் சேர்த்து. இதனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எப்பயுமே கோல்டை பொறுத்த வரைக்கும் ரூபி, எமரால்ட் இது வச்சு செய்தாலே ஒரு தனி ஒரு பார்வை கிடைக்கும். அதுவும் அந்த ரெண்டுத்துலேயுமே எஃபெக்ட் அப்படின்னா எமரால்டு க்ரீன். இந்த எமரால்டு வச்சு பண்ணுறப்போ ரொம்ப பளிச்சுன்னு அந்த எல்லோ எடுத்து கொடுக்கும். அதுவும் ஆன்டிக் டிசைனில் லக்ஷ்மி வச்சு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நகாஸ் வேலைன்னு சொல்லுவோம். அதாவது சிற்பி எப்படி செதுக்கிறாரோ கல்லில் அப்படி அந்த மாதிரி ஒவ்வொன்று விஷயமே கையால் அப்படியே ரெடி பண்ணுற ஒரு விஷயங்கள். பட் இதுக்கு டைம் எடுக்கும், 25 நாள் அப்படி டைம் ஆகும் ஒரு நெக்லஸ் செய்கிறதுக்கு. But finishing amazing.